வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டில் பூச நட்சத்திரத்தின் வருட பலன் பற்றி பார்ப்போம். இப்பதிவில் பூச நட்சத்திரத்தின் பலன்கள் இந்த புத்தாண்டில் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய கணிப்புகளை விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். பொதுவாக புஷ்ய எனும் பூச நட்சத்திரத்தின் வருட பலன். இந்த பூச நட்சத்திரம் என்பது ராசி மண்டலத்தில் உள்ள வரிசையில் 8வது நட்சத்திரமாக வருகிறது. இந்த பூச நட்சத்திரம் கடகராசிக்குள் 3.21 டிகிரி முதல் 16.40 டிகிரி வரை பரவி வியாபித்து இருக்கிறது. இந்த பூச நட்சத்திரத்தின் சின்னம் ஒரு பசுவின் பால் மடியாக இருக்கும் அல்லது வட்டம் ஒன்று இருக்கும் என்று கூறலாம். பூச நட்சத்திரத்தின் அதிபதி பிரகஸ்பதி குருவாக இருக்கிறார். இவர் இந்து மக்களின் முக்கிய கிரக தெய்வமாக கொண்டாடப்படுகிறார் மற்றும் இவர் தேவர்களின் கடவுள்களின் குருவாகவும் இருக்கிறார். இந்த பூச நட்சத்திரம் சனி கிரகத்தால் ஆளப்படுகிறார் மற்றும் சனி பகவானே இந்த பூச நட்சத்திரத்தின் தசாதிபதியும் ஆவார். அன்புள்ள பூச நட்சத்திர ராசி சொந்தங்களே, மேலாண்மை, முனைவர் பட்டப்படிப்பு, நீதித்துறை மற்றும் அரசு பணிகளில் உயர்நிலை பட்டப்படிப்புகளை மேற்கொள்பவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சாதகமான ஒரு ஆண்டாக விளங்கும். இந்த ஆண்டு நீங்கள் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் ஒழுக்கம் மற்றும் கண்டிப்பான வழிகாட்டுதல் மூலம் வரும் என்றாலும் அவை யாவும் பெரும்பாலும் உங்களுடைய தனிப்பட்ட முறையில் நீங்கள் நட்பை வளர்க்காத பழகாத மக்களிடமிருந்து உங்களுக்கு கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக வரும். இதனால் உங்கள் கற்றலின் பெரும்பகுதி சுயமாக இயக்கப்பட்ட உங்களின் முயற்சிகளிலிருந்து மேம்பட்டு வரும் வகையில் யாவும் அமையும். இந்த ஆண்டு உங்கள் தந்தையுடன் இணைவது அல்லது அவருடன் அவருடைய கருத்துக்கு தகுந்தாற்ப ஒத்துப்போவது அல்லது அவரிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்வது என்பது உங்களுக்கு சவாலாக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது.
இந்த வருடம் பல்கலைக்கழகங்கள், சட்ட பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் கற்பிக்கும் பூச நட்சத்திர வல்லுநர்களுக்கு, குறிப்பாக பின்தங்கிய மாணவருடைய முன்னேற்றத்திற்கு பணிபுரியும் கல்வியாளர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு பயனுள்ள ஆண்டாக இருக்கும் என்று நம்பலாம். மேலும் பூச நட்சத்திர மக்களாகிய நீங்களும் உங்கள் துணையும் இந்த ஆண்டு உங்களின் ஆன்மீகம் சார்ந்து ஒரு நீண்ட தூர பயணத்தை தொடங்க திட்டமிடுவீர்கள். இதனால் பூச நட்சத்திர மக்களின் உறவும் மிகவும் தத்துவம் மற்றும் மத துணியை பெறுவதற்கு வழியாக அமையும். ஒருவேளை சில நேரங்களில் நீங்கள் உங்கள் கூட்டாளரின் கருத்துக்களால் நீங்கள் பாதிக்கப்படலாம். கருத்து முரண்பாடுகள் இருப்பதால் ஒருவருக்கொருவர் தத்துவம் சார்ந்து பேசுவதற்கு நல்லதொரு சூழலை உருவாக்க வேண்டும். இருப்பினும் உங்கள் பங்குதாரர் உங்களின் கருத்துக்களுக்கு எதிராக கண்டிப்பான ஆசிரியராக செயல்படுவதைப் போலவும் நீங்கள் உணரக்கூடிய சூழலும் இருக்கிறது. பூச நட்சத்திர ஜாதகம் 2025 படி இந்த ஆண்டு பூச நட்சத்திர மக்களுக்கு அவர்களின் மதம் சார்ந்து ஆன்மீக வளர்ச்சியின் காலமாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. இதனால் நீங்கள் உங்களுக்குள் மறைந்திருக்கும் அச்சங்கள் மற்றும் கவலைகளை குரு அல்லது ஆன்மீக வழிகாட்டியுடன் விவாதித்து மனத்தெளிவு பெறுவதற்கான சூழல்கள் உருவாகும் வாய்ப்புகளும் இருக்கிறது. மற்றும் இந்த ஆண்டில் உங்களின் உறவுகள் மற்றும் மாமியார் உடனான மேன்மை உடன் கூடிய உரையாடல்கள் தங்களின் மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை உங்களுக்கு வழங்கக்கூடும். மேலும் உங்கள் குடும்ப துணைவி மற்றும் பங்கு தொழில் கூட்டாளருடன் கூட்டு நிதி வளர்ச்சிக்கான சாத்தியம் அதிகமாக இருக்கிறது. ஆகையால் பூச நட்சத்திர மக்களின் நிதி ஆதாயங்கள் இந்த ஆண்டு குறைவாக இருந்தாலும் தங்களின் அன்புக்கு உகந்த அறிவுஜீவிகள் மற்றும் உயர்ந்த லட்சியங்களை கொண்ட தனி நபர்களுடன் இணைவதற்கு இந்த காலம் உங்களுக்கு உதவக்கூடும். முக்கியமாக பூச நட்சத்திர மக்கள் தங்களின் மதம் மற்றும் வாழ்வியல் தத்துவ கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் நபர்களுடன் நீங்கள் நட்பை நலமாக உருவாக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இருப்பினும் உங்களின் மத நம்பிக்கைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளில் உள்ள வேறுபாடுகள் காரணமாக நீங்கள் உங்கள் இளைய உடன்பிறப்புடன் அல்லது உங்களின் சகோதர சகோதரியுடன் நீங்கள் மனமும் வந்து இணைவதில் சிரமம் ஏற்படலாம். நீங்கள் எதையும் அவர்களுக்கு வழங்க தயாராக இருப்பதை விட அவர்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது அதிக வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய செயல்பாடுகளையும் மட்டும்தான் அவர்கள் எதிர்பார்க்கும் வாய்ப்புகள் அதிகமாக உண்டு என்பதை நீங்கள் உணர்வது நன்று. ஆகவே அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய வாழ்வை நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பொதுவான தகவல் என்ற முறையில் ஒரு குழந்தையின் நட்சத்திரத்தை அறிய நீங்கள் அவர் பிறந்த நேரத்தையும் இடத்தையும் அறிந்த பின்னர் பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வான மண்டலத்தில் 88 நட்சத்திரங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சந்திரனின் பாதையில் 27 நட்சத்திரங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு மாறுவது போல் சந்திரனும் அஸ்வினியிலிருந்து பரணி, பரணியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரத்திற்கு மாறி மாறி தனது பயணத்தை தொடர்கிறார். ஒரு ராசியில் சந்திரன் 2.25 நாளில் தனது பயணத்தை முடிக்கிறார். பொதுவாக சோதிடத்தில் எல்லா நட்சத்திரங்களும் நல்லது என்றே, நன்மை செய்யும் நட்சத்திரம் என்றே கருதப்படுகிறது. ஒருவரின் பிறந்த நட்சத்திரம் என்பது அவருக்கு நல்லதா கெட்டதா என்பது அவரது கர்ம பலன் சார்ந்தே, அவருடைய சாதக பூர்வ புண்ணியத்தை சார்ந்து அமைகிறது. ஆகவே பொதுவாக நட்சத்திரங்கள் யாவும் நன்மை செய்யும் நட்சத்திரங்களாகவே விளங்குகின்றன. ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.